இன்றைக்கி ஒரு கதம்ப சாம்பார், எல்லா காயும் போட்டு ஒரு சாம்பார் வைக்க போகிறோம். நம்ம ஊர் ஸ்டைலில் தேங்காய் திருவி போட்டு ஆரம்பிக்கலாமா? கொஞ்சம் துவரம்பருப்பு எடுத்துக்கிறோம். ஒரு 3.5 கையளவு துவரம்பருப்பு, அது நல்லா கழுவி தண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். இது கூட பூண்டு, 2 பூண்டு நல்லா உரித்து வச்சுருக்கோம். இது கூட கொஞ்சம் காயப்பொடி போட்டு நம்ம ஒரு 4 விசில் விட்டுக்கலாம். இப்போது விசில் விட்டாச்சு. ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். தண்ணி எடுத்து அடுப்பில் வச்சு புளியும் பக்கத்தில் கொஞ்சமாக ஊற போட்டுக்கிறோம். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். தக்காளி, எல்லா காய்கறி நம்ம வீட்டில் என்னென்ன காய் இருக்கோ எல்லா காயும் போடலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய், தக்காளி, பச்சை மிளகா, நான் நிறைய காய் போட்டிருக்கேன். இதில் எல்லாத்தையுமே தண்ணியில் வெறுமனே இப்போதைக்கு எதுவும் சேர்க்காம கொஞ்ச நேரம் நல்லா வெட்டி கொதிக்க விடுங்க. இந்த கொஞ்சம் ஒரு அரை லைட்டாக வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தது தெரிஞ்சோன்னே கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு வேக விடுறோம். இந்த பருப்பு நல்லா வெந்துருச்சு. இது நல்லா நம்ம மற்ற வச்சு லைட்டாக கடைஞ்சாலே போதும், நல்லா மசிஞ்சு கிடச்சிரும். அப்படியே இந்த புளி தண்ணி ஊற வச்சுருக்கிறத நம்ம கொஞ்சம் கரைச்சி எடுத்துக்கிறோம். அந்த மஞ்சத்தூள் போட்டு காய் வேக வச்சுருக்கோம்ல, அதில் இப்போ நம்ம புளி தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். இப்போ தேங்காய் கொஞ்சமாக திருவிக்கிறோம். கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டால் போதும், ரொம்ப வேண்டாம். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் பூ. இப்போ தேங்காய் பூ போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் சாம்பார் பொடி. பருப்பு நல்லா கடைஞ்சி வச்சுருக்க பருப்பு சாம்பார் பொடி போட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கிறதையும் நம்ம கொட்டுறோம். இந்த இது ஒரு கொதி வந்தோன்னே தாளிப்பு ஒரு கரையில் பக்கத்தில் ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்குவோம் குழம்புக்கு. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வச்சுட்டு கொத்தமல்லி கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கோம், அதை குழம்புல கொஞ்சம் போட்டுப்போம் சாம்பாரில். கடுகு, வெந்தயம், கடுகு நல்லா பொடிஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் போடுங்க. வெந்தயமும் பொடிஞ்சதுக்கப்புறம் காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா கொஞ்சம் நிறம் மாறிடுச்சுல்ல, இனிமேல் நம்ம பொடிசாக வெட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயமும் பச்சை மிளகா, இது நல்லா பொன்னிறமாக வதங்கணும். குழம்பு பாருங்கள் எப்படி நல்லா கலராக நல்லா தக தகன்னு கொதிச்சுட்டு கிடக்கு. சாம்பார் மண மணன்னு மணக்குது.
நல்லா பொன்னிறமாக வதங்கிட்டு பார்த்தீங்களா? இந்த தாளிப்பை அப்படியே எடுத்து நம்ம சாம்பாரில் கொட்ட வேண்டியதுதான். இப்போ சாம்பாரில் அப்படியே கொட்டிக்கிறோம். இந்த கேமரா பிடிக்க ஆள் இல்லை, அதனால் நானே தான் கேமரா பிடிக்கிறேன். அதான் கொஞ்சமாக கொட்டின மாதிரி காமிச்சேன். ஃபுல்லாக அவ்வளோத்தையும் கொட்டிடணும். இந்த சாம்பார் கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக இருந்த மாதிரி தான் இருக்கும். பட் கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா இறுகிரும். சாம்பார் ஆற ஆற பார்த்தீங்கன்னா நல்லா இறுகிரும் சாம்பார். சாம்பார் குழம்புல சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதை செய்யுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks.